நாடுடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் விரைவாக போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்றைக்கி கடக ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பழங்களை பற்றி பார்க்க போகிறோம் அதன் முடிவு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ராசி தன்னுடைய குடும்பத்துக்காகவும் மற்றவர்களுடைய எண்ணத்திற்காக வாழக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மற்றவருடைய தேவைகளை பூர்த்தி உண்டான ஒரு ராசி அப்படின்னா அது கடகத்தை நம்ம சொல்லலாம் அதே போல் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு பணம் ரொம்ப முக்கியம் அதே போல் நம்ம குடும்பம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா அவர் எப்பவுமே உங்களுக்கு சூரியன் தான் அந்த பணமும் குடும்பத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சூரியன்தான் அந்த சூரியன் உங்களுடைய ராசியிலே இருந்தார் இது உங்கள் ராசி அந்த ராசியிலே இருக்கார் இப்போது அவர் பார்த்தீங்கன்னா அடுத்தது ரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் பதினாறாம் தேதி வரைக்கும் அதிபதி ராசியில் இருந்தால் பண வரவு உண்டு எப்படியும் வந்து காசு பணம் சொத்து சேர்க்கை அதற்குண்டான மோட்டிவேஷன் அதற்குண்டான தேவைகள் இதெல்லாமே நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களும் அதற்குண்டான உழைப்பையும் அதற்குண்டான விஷயத்தை செய்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை இப்போ அந்த இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் தாம் தடை தாமதங்கள் அது வக்ர பார்வையை பார்க்கும் பொழுது தடை தாமதங்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதில் ஒரு தடைகள் அதே போல் நீங்கள் போகிற இடத்துல வர்ற இடத்துல எல்லாமே உங்களுக்கு தேவையான ஒரு சேஃப்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட ஒரு அமைப்பை கொடுத்துருக்கும் அடுத்தது பாருங்கள் இப்போது அதே அந்த சூரியன் இரண்டாம் இடத்துக்கு வரப்போறார் பதினாறாம் தேதிக்கு மேலே அப்பவும் சனியினுடைய பார்வை இருக்கும் ஆனாலும் அந்த சூரியன் அங்கே ஆட்சி பலம் பெறுகிறார் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார் இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது பண வரவு அதிகமாகும் வருமானம் நிச்சயமாக ஒரு ஒரு ஸ்டேஜில் இருந்தீங்கனாலும் கூட இன்னொரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக கொடுக்கும் அதில் மாற்றமே கிடையாது உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு எங்கே போனாலும் ஒரு அஷ்டமச்சனையில் கெட்ட பேர் அவமானம் நிறையா வந்திருக்கும் அதில் வந்து நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது ஆனால் யாரெல்லாம் இப்போ உங்களுக்கு கெட்ட பேரை கொடுத்துருக்குறாங்களோ அவர்கள் எல்லாமே உங்கள் பேச்சை கேட்க கேட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த தனஸ்தானாதிபதியும் அதிபதியும் வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியன் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த பதினாறாம் தேதிக்கு மேலே இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும் பொதுவாக ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருப்பது பண வரவு ஃபஸ்ட்டு பணம் தான் ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா சந்தோஷம் மூணாவது குடும்பம் இது எல்லாமே கொடுத்துரும் அப்போது இந்த மாதம் சனியினுடைய வக்ர பார்வை பெற்றாலும் கூட சூரியனுடைய ஆட்சி பலம் பெறும் பொழுது இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது பணம் வெளியே கொடுத்து வராமல் இருக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூணு மற்றும் பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு ராசியிலே இருக்கார் வக்ரமாக போகிறார் அதே போல் மூணுக்குடையவர் பன்னிரெண்டாம் அதிபதி வக்ரம் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் பயணங்கள் அதிகமாக இருக்கும் எங்கே போகிறோம் எதுக்கு என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலையே தெரியாத அளவுக்கு அலைச்சலை நிறைய கொடுத்துரும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனிதர்களுக்கு சிறு சிறு கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்களுடைய கூட பிறந்த சகோதரர்கள் சகோதரர்கள் அவர்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது பாருங்கள் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் பாருங்கள் இங்கே இருக்க ரெண்டாம் வீட்டில் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே மூணாம் வீட்டுக்கு வருவார் பொதுவாக நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இரண்டாம் வீட்டில் இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு அதே போல் தாய் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு இதெல்லாமே கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இப்போ அடுத்தது பாருங்க அந்த சுக்கரன் நீசமாக போகிறார் அதுவும் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல கேதுவோட சேர போகிறார் அப்ப கடகராசிக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அம்மாக்கோ அல்லது உங்களுடைய ஆரோக்கியத்திலேயோ ஏதாவது ஒரு குறைபாடுகளோ ஒரு மருத்துவ செலவுகளோ இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு அதுல கொஞ்சம் கவனமாருங்க ஆனா கேது அங்க இருக்கிறதுனாலையும் இந்த சுக்கரன் கேது சேர்க்கை இருக்கிறதுனாலையும் எப்போதோ சுக்ரன் கேது ட்ராவல் ஆகக்கூடிய காலகட்டங்கள் பெண் சாபம்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்போ ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும் பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும் தேவையில்லாத ஒரு பழிபாவங்களை ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறது உண்மை அப்போ அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால அந்த டைமில் அதாவது இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுடைய லாபங்கள் கொஞ்சம் குறைவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு உங்களுடைய லாபம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய கூட பிறந்தவங்க இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடியே ப்ராசஸ் பண்ணிக்கோங்க அதற்கு மேலே எல்லாமே கிரகங்கள் மாறும் பொழுது அந்த நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் மதி சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் இருக்கார் அஞ்சு இவர் பதினொன்றுல இருந்தால் குழந்தைகள் மூலமாக லாபங்கள் அது குருவோடு சேர்ந்திருக்கிறார் பாக்கியாதிபதியோடு இருக்கும் பொழுது அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்படும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பாக்கியங்கள் நல்ல குரு அமைவது இதெல்லாமே இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறது மாற்றமில்லை அதே போல் அஞ்சாமதிபிதின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் பொழுது உங்களுக்கு எப்படியும் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு மாதம் கூட சொல்லலாம் செவ்வாய் இருக்கிற வரைக்கும் அப்போ அவரை பத்தாம் அதிபதியாக பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால தொழில நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் தந்தை மூலமாக உதவிகள் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ஏதாவது ஒரு லாபங்கள் பூர்வீகத்தை இப்ப வித்து இந்த அதாவது இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது விற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இப்போ அந்த விஷயத்தை முயற்சி நீங்க செஞ்சீங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமான லாபங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் மற்றபடி பாத்தீங்கன்னா சனி ராகு கேது குரு பயிற்சி எல்லாமே நம்ம முதல்ல நம்ம கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறோம் நீங்க அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம் இந்த மாதம் ராசிக்கு பண வரவுக்குண்டான மாதம் மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கவனத்தோட விழிப்புணர்வோடு இடுங்க யாரையும் பெரிய அளவுக்கு இந்த மாதம் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் நம் அப்படி உங்களுக்கு யாராவது மூலமாக தேவைகள் இருக்குது அப்படின்னா தாய் தந்தையர் மூலமாக தேவைகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நீங்களாகவே ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம் நன்றி இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லைம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிழிகளிலே சரணம்